சீமான் மேலே நான் கொடுத்த பாலியல் வழக்கை குவாஷ் பண்ண சொல்லி சீமான் வந்து ஹைகோர்ட்ல ஒரு வழக்கு போட்டிருந்தாரு அந்த வழக்கை வந்து விசாரித்த நீதிபதிகள் வந்து அது ஒரு பாலியல் வழக்கு அதை வந்து குவாஷ் பண்ண முடியாது அதை வந்து விசாரணை பண்ணி என்ன அப்படின்னு அதுக்கு காவல்துறை நீதி வழங்கணும் அப்படின்னு ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணியிருந்தாங்க நீதிமன்றத்துக்கு என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் என்னோட முழு ஒத்துழைப்பு நீதிமன்றத்துக்கு இருக்கும் அப்படின்னு இந்த வீடியோவில் நான் தெளிவுபடுத்தேன் இந்த இன்டர் ஆர்டர் இப்படி வந்த உடனே நாம் தமிழ் கட்சியோட சாட்டை துறை முருகன் ஒரு காணொலி போட்டிருந்தான் போல இந்த மாதிரி விஜயலட்சுமி ஒரு மனநோயாளி அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழ் கட்சியில் யாராவது சோர் திங்கிறவங்க இருந்தா அதாவது சோறு அப்படின்னு திங்குறவங்க இருந்தா இந்த கேவல பிடிச்ச கேஸ்ல வந்து சீமானுக்கு யாருமே வக்காலத்து வாங்க மாட்டாங்க ஏன்னா நானும் சீமானும் வாழ்ந்த காலகட்டத்துல சீமானு கூட சாட்டை முருகன்லாம் எவனுமே கிடையாது கட்சியே கிடையாது என்ன ஆச்சு அப்படின்றது எனக்கும் சீமானுக்கும் மட்டும்தான் தெரியும் சோ இன்னைக்கு வந்து நீ என்னைய மனநோயாளின்னு சொல்லிக்கிறியோ நீ என்னைய வந்து பைத்தியம்னு சொல்லிக்கிறியோ எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லடா சாட்டை முருகன் நீ எல்லாம் பண்ற பாத்தியா கொழுப்பு அதுக்கு சீமான் அடிக்கிற அடிக்கு நீங்க எல்லாம் காணாமலே போயிடுவீங்க ஆ இதே மாதிரிதான் சீமானுக்கு வக்காலத்து வாங்கின நிறைய பேர் நாம் தமிழ் கட்சியில இன்னைக்கு கட்சி விட்டே ஓடியே போயிட்டாங்க அந்த அண்ணியெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது இது ஒரு நேர்மையான கேஸு எல்லாத்தையுமே நான் நேர்மையா தான் சொல்லியிருக்கேன் எல்லாத்துக்கும் ப்ரூஃப் சப்மிட் பண்ணியிருக்கேன் காவல்துறை இதை நேர்மையா வந்து விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க என்னன்றது நீதிமன்றம் வந்து எனக்கு வந்து நீதி கொடுக்கும் ஏன்னா சீமானை காப்பாற்ற வேண்டிய அவசியமே எனக்கு கிடையாது நீங்கெல்லாம் இருக்கீங்க இல்லையா கொழும்பு பொற்றுன்னு நீங்களாம் கூட இருக்கிறீங்க இல்லையா நீங்களே கப்பற்றிக்கோங்க ம் மீடியாவுக்கு தெரியப்படுத்திடுறேன் இந்த கேஸு ப்ரூவ் ஆகும்போது அது எனக்கு தான் சாதகமா அமைய போது என்னோட முழு ஒத்துழைப்பை நீதிமன்றத்துக்கு நான் அளிப்பேன் அப்படின்றத இந்த வீடியோ வாயில மீடியாவுக்கு தெரியப்படுறேன் தயவு செஞ்சு இதை டெலிகாஸ்ட் பண்ணுங்கள் ஏன்னா மக்களுக்கும் இந்த விஷயம் ரீச் ஆகணும் வணக்கம்